அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. இன்றைக்கி SUNDAY ஆஃபருங்க. ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை தாங்க இன்றைக்கி வந்து ஆஃபரில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். SUNDAY ஆஃபரில் நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சாண்ட்விச் பாட்டம் கொண்ட கடாயை தாங்க இந்த ஆஃபரில் வந்து நாம் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். 5 சைஸில் வந்து பார்க்க போனோம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து சைஸ் வந்து 11ங்க. பாட்டம் வந்து சாண்ட்விச் பாட்டம் கொண்டதுங்க. நல்லா ஹேண்டிலெல்லாம் நல்லா ரிவி டைப்பில் கொடுத்து நல்லா ஸ்ட்ராங்கான குவாலிட்டியில் வந்து நம்ம இந்த ஆஃபரில் வந்து கொடுத்து வந்துருக்கிறோம். நல்லா வெயிட்டான ப்ராடக்ட்டுங்க. 600 கிராம் வெயிட்டுங்க. 1 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. பெரிய சாண்ட்விச் பாட்டம் கடாய் தாங்க இந்த ஆஃபரில் நம்ம பார்க்க போகிறோம். செகண்ட் வந்து சைஸ் வந்து 12ங்க. 700 கிராமுங்க வெயிட்டு. 2 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. பாட்டம் வந்து சாண்ட்விச் பாட்டங்க. நல்லா ஹேண்டில் வந்து ரிவி டைப்பு நல்லா வெயிட்டாக இருக்குங்க. கீழே போட்டால் கூட நமக்கு வந்து ஹேண்டில் வந்து கழட்டாது. எடுத்து பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி பிளாக் கலர் ஹேண்டில் கொடுத்துருக்குறது. நம்ம ஹீட் வந்து பிடிச்சி எடுக்கும்போது ஹீட் வந்து வெளியே வராதுங்க. சைஸ் வந்து 13, 800 கிராமுங்க. 2.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ஃபுல் செட்டாக அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த SUNDAY ஆஃபரில் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைஸ் வந்து 14, 880 கிராமுங்க. 3 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. 5 கிராம் வந்து இப்போ சைஸ் 5 வந்து 980 கிராமுங்க. 3.5 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ ஷிப்பிங்க. ஃபுல் செட்டாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஃப்ரீ ஷிப்பிங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துருக்குறேங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சாண்ட்விச் பாட்டம் கொண்ட கடாய் தாங்க இந்த SUNDAY ஆஃபரில் 5 சைஸில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்கிறோம். சிங்கிள் பீஸாக கூட வேணால் நம்ம டெலிவரி கொடுக்கலாங்க. உடனே ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. Thank you.